குரு வாழ்க, குருமுன் நிற்க, குருவே துணை. என் ஆன்றோர்கள், சான்றோர்கள், முன்னோர்கள் அனைவருக்கும் நன்றி. இது சித்தர் வாகடம், சித்தர் இலக்கியத்தின் குருகுல மாணவர்களின் புதிய ஓர் முயற்சி. இன்று பல்வேறுபட்ட இணையத்திலும் பலர் ஆன்மீகம் என்ற பெயரில் பல தவறான கருத்துக்களை அவர்கள் அறியாமையால் வெளியிட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் மக்களும் மேலும் மேலும் தங்கள் மனதை கெடுப்பதுடன் சமயத்தின் மீது உள்ள நம்பிக்கையையும் இழக்கிறார்கள். அதற்கு ஓர் முற்றுப்புள்ளியாக இந்த தளம் அமையும் என்பதில் சந்தேகம் இல்லை. இணையத்தில் கிடைக்கும் பல தவறான அறிவுரைகளை சரி செய்யும் வகையில் இந்த பதிவுகள் இங்கு வருகின்றன. இது யார் மனதையும் குறிப்பிட்டு காயப்படுத்த அல்ல, மாறாக மக்கள் தெளிவடைய வேண்டும் என்பதற்காக மட்டுமே. இதன் ஆரம்பமாக சில பதிவுகளை நாம் கண்டோம். அதற்கு ஆதரவளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி. இதன் உண்மை உங்களுக்கு புரிந்தால், அதன் தெளிவு சரியென நீங்கள் நினைத்தால் மற்றவர்களையும் இந்த காணொளி சென்றடைய பகிருங்கள். மேலும் எங்கள் புதிய பதிவுகளை பின்தொடர சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நாம் இன்று பார்க்க போவது சித்தர்களின் பார்வையில் சைவம். நமது சமயத்தின் சரியான அடிப்படை தத்துவத்தை புரிந்து அதன் பின்னரே மந்திர தந்திர பிரயோகங்களை கற்க வேண்டும். இல்லாவிட்டால் உண்மையை உணர பல ஜென்மம் எடுத்தாலும் முடியாது. இதனால்தான் சரியான குரு கிடைக்காவிட்டால் அனைத்துமே பாழடைந்துவிடும் என்று முன்னோர்கள் கூறினர். மந்திர பிரயோகம் எதுவாக இருந்தாலும் அதன் சரியான தன்மையை உணராவிட்டால் அதன் பலன் பலம் முழுமையாக கிடைக்காது. முன்னோர்களின் புத்தகங்களையோ அல்லது ஏடுகளையோ எடுத்து படித்துவிட்டு நானும் மந்திர தந்திர வித்தைக்காரன் என்று மார்த்தட்டுவதில் பலன் இல்லை. முதலில் சிவம் என்றால் என்ன என்பது தெளிவாக புரிய வேண்டும். பின்னர்தான் அனைத்தும். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைதல் என இவ்வைந்து செயற்பாடுகளுமே சிவம் என்பதன் விளக்கம். அதனால்தான் இல்லானே உள்ளானே என்று பாடினார் நாயன்மார். இவ்வைந்து செயற்பாடுகளும் அனைத்து இறைவடிவுக்கும் சரி, உயிருக்கும் சரி பொதுவானதே. இதில் இத்தெய்வம் சிறந்தது அல்லது நல்லது கெட்டது என்று எதுவும் கிடையாது. அதன் அதன் பிரதான செயற்பாட்டை வைத்தே நாம் இது நல்லது என்றும் அது கெட்டது என்றும் கூறுகிறோம்.
உதாரணமாக காளியை வழிபடுபவருக்கு அது உயர் தெய்வமாகவும் மற்றவருக்கு அது துர்தேவதையாகவும் தோன்றும். இப்படி பல தேவதைகளையும் பிரித்து கூற முடியும். பெயர்கள் வேறுபட்டாலும் சக்தி ஒன்றே என்பது ஞாபகத்தில் இருக்க வேண்டும். குறிப்பிட்ட சக்தியை வெல்வதற்கு அதற்கு நிகரான தன்மையுடைய சக்தியை கண்டறிவதற்கே பெயர்கள் பிரிக்கப்பட்டுள்ளன என்பதும் ஞாபகத்தில் இருக்க வேண்டும். ஐந்தொழில்களும் அனைத்து சக்திகளுக்கும் பொதுவாக இருப்பதால் அவற்றின் குறிப்பிட்ட ஓர் சக்தியை அதிகரித்து நமது தேவையை நிவர்த்தி செய்வதற்கே இந்த மந்திர தந்திர எந்திர பிரயோகங்கள் செய்கிறோம் என்பதும் ஞாபகத்தில் இருக்கட்டும். ஒரு சக்திக்கு அதிக பெயர்கள் கூறப்படுவதும் இதனால்தான். உதாரணமாக மகாலட்சுமி என்று கூறிவிட்டு பின்னர் அஷ்டலட்சுமியாக எட்டு வகை பெயர்களால் அழைக்கப்படுவதும் இதனால்தான். இதில் அனைவருமே ஒன்று என்பது தெளிவாக இருக்க வேண்டும். அதை விட்டு தனித்தனியாக வழிபடுதல் அல்லது மந்திர பிரயோகம் செய்தல் அறியாமையே. ஆனால் உங்களது தேவை அந்த குறிப்பிட்ட சக்தியாக இருந்தால் அதற்கு தடையில்லை. கண்டிப்பாக இந்த மந்திர பிரயோகம் செய்துதான் ஒன்றை வெல்ல முடியும் என்று ஒன்றும் இல்லை. அதனால்தான் மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை என்று கூறப்படுகிறது. கல்லை கட்டி கடலில் போட்டாலும் நாதன் நாமம் நமச்சிவாயமே என்று அப்பர் கூறியது ஞாபகம் இருக்கட்டும். அவர் தண்ணீரை தம்பனம் செய்து மிதக்கவில்லை, மந்திரம் செய்தே மிதந்தார். அவருக்கு தெரிந்தது பஞ்சாட்சரம் மட்டுமே அப்போது. உங்களை நீங்கள் முதலில் உணர்ந்து செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி கிட்டும். பலர் எமது குடும்ப கஷ்டங்களை பார்த்து ஏன் மந்திரத்தால் இதை நீங்கள் தீர்க்க முடியாதா என்று கேட்டபோது அதற்கு விளக்கம் கூறிய பின்னர் அவர்களே சிரித்த கதையும் உண்டு. அவர்கள் அறியாமைக்கு நான் இறைவனை வணங்கியதும் உண்டு. அவதாரங்களே பூமியில் பட்ட கஷ்டங்களை ஒப்பிட்டு பார்த்தால் நாம் யார்? மிகவும் சாதாரண ஒரு மனித பிறவி மட்டுமே. அன்று அவர்களால் செய்ய முடியாது போன மந்திர தந்திர பிரயோகம் எனக்கு மட்டும் எப்படி சாத்தியம்? ராமருக்கே அந்த நிலை என்றால் நமக்கு ஒன்றும் பெரியதில்லையே. பணம் உழைப்பது என்றால் அதற்கு பல வழிகள் இருக்கிறது. ஆனால் அது சரியானதா என்பது மிகவும் அவசியம் என்பது எங்களுடைய கருத்து. மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறோம். சமயத்தை தெளிவாக கற்ற பின்னரே மந்திர முயற்சியை எடுக்கவும்.
வேதங்கள் கூறுவது வேறு, மதவாதிகள் கூறுவது வேறு. ஆலயங்கள் அவற்றின் வழிபாடுகள் யாவும் இன்று மாறுபட்டே காணப்படுகிறது. அனைத்தும் பணம் சம்பாதிக்கும் தொழில் தாபனங்களாகிவிட்டது. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்றது இப்போது எங்கு போய்விட்டது? எது எப்படியோ, குறிப்பிட்ட தேவதைகளின் மந்திரத்தை எதிர்பார்க்கும் தோழர்களே, அதனால் மட்டும் அது முடியும் என்று நினைத்து அலையாதீர்கள். இருப்பதை கொண்டு செயல்பட முயற்சியுங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. பாரேதான் வையகத்தில் தெய்வமுண்டு, பாங்கான மோட்சமென்ற வீடுமுண்டு, நேரேதான் பாவிகட்கு நரகமுண்டு, நீடாழி உலகமது அழிவதுண்டு, சீரேதான் வாதமது மெய்யேயாகும், சிறப்பான குளிகையது மெய்யேயாகும், உயிரேதான் கற்பமது மெய்யேயாகும், விருப்பமுடன் இறப்பதுவும் மெய்யதாச்சே. வாழ்வாவது மாயம் மண்ணாவது திண்ணம். சிவாய நமோம். நன்றி. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம்.